இன்னைக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் செய்யலாம், வாங்க பார்க்கலாம். இதுக்கு குக்கர் வச்சிருக்கோம். நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பை நம்ம வாஷ் பண்ணி போட்டிருக்கோம். இதில் பருப்புக்கு மேலே நிற்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், சின்ன வெங்காயம் உரிச்சது பத்து, பூண்டு பல் பத்து, ரெண்டு பச்சை மிளகாய் இதை போட்டுட்டு நம்ம நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் இதில் விடலாம். பருப்பு சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக போட்டு நம்ம கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இந்த பருப்பு வேகிறதுக்கு நம்ம ஒரு நாலு விசில் விடலாம். அதுக்கப்புறம் நம்ம மண் சட்டியில் தான் இன்னைக்கு சாம்பார் செய்ய போகிறோம். மண் சட்டி வச்சுட்டு நம்ம அதை தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம காய் முருங்கைக்காய் மூணு, கத்திரிக்காய் ரெண்டு, கேரட் ரெண்டு இதெல்லாம் கட் பண்ணி நம்ம இப்போ அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி நம்ம இப்போ அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இந்த காய்க்கு தேவையான மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், சீரகத்தூள் கால் டீஸ்பூன் இதெல்லாம் நம்ம போட்டுட்டு தேவையான அளவு சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி நம்ம சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அது கொஞ்சம் காய் வேகணும் இல்லையா, அதனால கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போடலாம். நம்ம மூடி போட்டு காய் வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம விடணும். விட்டோம்னா காய் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லையா அந்த துவரம் பருப்பு, பாருங்க காய் நல்லா வெந்துட்டு இருக்கு, முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற அந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை அப்படியே கரண்டிலேயே நம்ம மசிச்சுட்டு அந்த பருப்புல சேர்த்துக்கலாம். காய் வெந்துட்டு இருக்குல்ல, அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா நம்ம கலந்து விடணும். அருமையான சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிட்டே இருக்கு பாருங்க. இப்போ நம்ம இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி நம்ம அதில் புளி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு, புளிப்பு, காரமெல்லாம் கரெக்டாக இருக்கும் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு கொதி வந்த உடனே பாருங்க, கொதிச்சு கரெக்டாக ஆயிடுச்சு சாம்பார். இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். ஆயில் ஒரு மூணு டீஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு கடுகு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு சாம்பார் ரொம்ப மணமாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெந்தயம் லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணது ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி ஒரு மூணு ரெட் சில்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வேகட்டும் விடலாம். இது வெந்து கொஞ்சம் பொன்னிறமாக வந்த பிறகு நம்ம இதை சாம்பாரில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சீக்கிரமாக நம்ம சாம்பார் செஞ்சிடலாம். பாருங்க, அருமையாக மணமணன் கம கமன் இருக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாம்பாரில் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம தூவிக்கலாம். கொத்தமல்லி போடும்போது தான் சாம்பார் வந்து இன்னும் வாசனையாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இது சாதத்தில் சாம்பார் போட்டு நம்ம சாப்பிடும்போது நெய்யும் போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நெய் போட்டு நம்ம கொடுக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த சாம்பாரை. சாம்பார் செஞ்சு பாருங்கள். சாதம், தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம Happy Traditional சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.